ஸ்ரீ கணபதி மாலா சரவண மந்திரம். ஓம் ஐம் க்ளீம் சௌ சக்திதராய ஓங் நங் மங் சிங் வங் யங் லம்போதராய ஹரீம் க்ரீம் ஸ்ரீம் சுப்பிரமணியாய சரவணோத்பவாய ஹிரண்யோத்பவாய க்ளீம் சர்வவச்சியாய தன ஆக்ருஷ்ய தம் பம் ஹம் ஜூம் சம் சம் அதிர்ஷ்ட தேவதாய ஷண்முகாய சர்வதோஷ நிவாரணாய சர்வ கிரகதோஷ நிவாரணாய சிவாய சிவதனயாய இஷ்டார்த்த பிரதாயகாய கம் கணபதியே க்ளௌம் சம் சரவணபவாய வசி வசி. பௌர்ணமி நாளில் இந்த மந்திரத்தை பதினாறு முறை ஜெபித்தால் எல்லா பாக்கியங்களும் பெறலாம். இது சுகமகரிஷியின் வாக்கு. நற்பவி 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 நற்பவி. நலமே விளையட்டும். அனைவரும் பதினாறு முறை பௌர்ணமி நாளில் இந்த மந்திரத்தை தவறாமல் ஜெபித்து வாருங்கள். வாழ்வில் வளமும் நலமும் கூடும். சுகபிரம்ம மகரிஷி அருள் புரிவார். ஸ்ரீ கணபதி மாலா சரவண மந்திரம். ஓம் ஐம் க்ளீம் சௌ சக்திதராய ஓங் நங் மங் சிங் வங் யங் லம்போதராய ஹரீம் க்ரீம் ஸ்ரீம் சுப்பிரமணியாய சரவணோத்பவாய ஹிரண்யோத்பவாய க்ளீம் சர்வவச்சியாய தன ஆகுருஷ்ய தம் பம் ஹம் ஜூம் சம் சம் அதிர்ஷ்ட தேவதாய ஷண்முகாய சர்வதோஷ நிவாரணாய சர்வ கிரகதோஷ நிவாரணாய சிவாய சிவதனயாய இஷ்டார்த்த பிரதாயகாய கம் கணபதையே க்ளௌம் சௌம் சரவணபவாய வசி வசி. பௌர்ணமி நாளில் இந்த மந்திரத்தை பதினாறு முறை ஜெபித்தால் எல்லா பாக்கியங்களையும் பெறலாம். நற்பவி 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 நற்பவி.